ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களோட எல்ஏ கப்பிள்ஸ் Laksharul. ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி one day vlog தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நம்ம இன்ட்ரோ வீடியோ பேசல, அதனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறோம். ஸோ மார்னிங் வந்து ஒரு 8:30 போல் தான் நாங்கள் எல்லாருமே எந்திரிச்சோம். மார்னிங் எந்திரிச்சதுமே லட்சுமி வந்து எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மார்னிங் முருகருக்கு மாலை போட்டிருக்கறனால எங்களோட ரொட்டீன் ஃபுல்லாக இப்படி தான் போகும். இன்றைக்கி ஃபுல்லாக நம்மளோட ரொட்டீன் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சாமி கும்பிட்றது, அப்புறம் சமையல் பண்ணுறது, சாப்பிட்றது, திரும்ப சாமி கும்பிட்றது, அந்த மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விரதம் எப்படி நாங்கள் முடிக்கிறோம், என்ன சமையல் பண்ணுறோங்கிற மாதிரிலாம் இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து தென்காசியில் செம மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லோரும் சேஃபாக இருங்க. தென்காசியில் இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் உஷாராக சேஃபாக இருங்க. ஏன்னா மழை விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது, அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்செந்தூர் இந்த மாதிரி ஊரில் இருக்கிறவங்களும் பயங்கர சேஃபாக இருங்க. ஸோ முருகர் சிலை வந்து நம்ம திருமலை கோயிலில் வாங்கினோம். இது முருகர் ஃபோட்டோ வந்து அப்பா வாங்கி கொடுத்தாங்க எங்களுக்கு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் காலையில் எழுந்திரிச்சதுமே பத்தி சூடெல்லாம் வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம். ஸோ லைட்டிங்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் நம்ம பூஜை ரூமில். ஸோ மயில் வந்து மயில் ரெக்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெக்கை வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் அடிக்கடி மயில் வரும். ஸோ அந்த மயிலேருந்து கீழே விழுற ரெக்கையை தான் எடுத்து நம்ம முருகருக்கு மேலே வச்சுருக்கிறோம். ஸோ அது உண்மைக்குமே சூப்பராக இருக்கும். நம்ம தர்ஷ்குட்டியுமே மாலை போட்டிருக்கறனால காலையில் எழுந்துச்சி குளிப்பாரா அப்படிலாம் கேட்காதீங்க. அவன் வந்து காலையில் எழுந்துச்சி குளிக்க முடியாது அந்த குட்டி முருகரால். ஏன்னா அவருக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது, ஃபீவரிஷாக இருக்கிறதுனால அவரால் இப்போ குளிக்க முடியாது. அதனால் லட்சுமி மட்டும்தான் எழுந்துச்சி குளிப்பாங்க, அப்புறம் நான் குளிப்பேன். ரெண்டு பேரும் மட்டும்தான் காலையில் குளிப்போம். ஏன்னா கிளைமேட் வந்து ரொம்ப மோசமாக ரொம்ப குளிரான கிளைமேட்டாக இருக்கிறதுனால நாங்களே வெந்நி தண்ணி வச்சு அந்த மாதிரி தான் குளிச்சுட்டு இருந்தோம். பட் ஆனால் இன்றைக்கி வந்து வெந்நி தண்ணி வச்சு குளிக்கலை, பச்சை தண்ணியில் தான் குளித்தோம். ஏன்னா காலையில் வெயில் அடிச்சது. இப்போ ஈவினிங் தான் நானே உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் பேசிகிட்டு இருக்கிறேன். ஸோ ஆனால் ஈவினிங் வந்து செம்ம மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. நாங்கள் எப்பயுமே மார்னிங் வந்து சாப்பிட மாட்டோம். ஒரு டீ இல்லாட்டி வடை, அவ்வளோதான். அந்த வடையில் வந்து ஒரு வடை வந்து முருகருக்கு வச்சுருவோம். நம்ம எப்பயுமே முருகருக்கு வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம். நம்ம தர்ஷ்குட்டியை இடுப்பில் தான் உட்காந்துட்ருக்காரு.
ஒருத்தன் இட்லி வாங்க போக போகிறோம்.
அவனுக்கு சாப்பாட்டுக்கு நேரம் ஆயிடுச்சு.
இட்லி வாங்க ரொம்ப டைம் ஆயிடுச்சு, 9:30 ஆயிடுச்சு. இங்கே வர இட்லி வாங்க போகிறதுக்கு எப்படி வரான் பாருங்க. என்னம்மா இட்லி வாங்க போமா? சரி வா போவோம். அப்பா கை பிடிச்சிக்க பிடிச்சிக்க. ம் வா.
பாய்டா.
சாமி எங்கம்மா இருக்கு தர்ஷா?
பைக் சாவி எங்கம்மா? அம்மு
இங்கே இருக்கா? ஆ சரி, ஆ சரி, ம் சரி வா.
கூடையை வச்சுக்கணுமா நீ? அவனை தூக்கணும்.
இல்லை இல்லை வரும் வரும். ம் ம் வா. ம் ஆ பாய் சொல்லிடு.
ஆ பாய். நாங்களும் வரோம், வெளில போங்க. வரோம் வரோம் நாங்களும்.
ஐயோ, உனக்கு எது தண்ணி மண் பட்டாலே ஆயிரும். ஏய் போடு.
தர்ஷா, மயில் பார்த்தோம்ல நம்ம. மயில் எங்கே பார்த்தோம்? இது எங்கம்மா? அங்கே பார்த்தோமா? சரி ஓகே, பாய்டா குட்டியம்மா. பாய் பாய் தர்ஷா, பாய்மா.
பாய் சொல்லு, பாய் சொல்லு தர்ஷா, பாய் சொல்லு,
அவர் மூஞ்ச மறைக்கிங்க. தர்ஷா பாய் பாய் சொன்னாதான் அப்பா கூட்டு போகும்.
பாய் சொல்லுமா. சரி நீ வேணாம், நீ போ, அம்மாட்ட போ.
ம் பாய் சொல்ல அப்போ எனக்கு பாய் சொல்லுங்க.
நீ போ.
சொல்ல மாட்டார். சரி ஓகேடா, பாய்டா.
காலையில் விரதம் விட்டாச்சு. காலைல சாப்பாடுலாம் கிடையாது. அது கிட்டத்தட்ட மாலை போட்டதுலேருந்து அப்படி தான் இருக்கும். அப்புறம் வந்து மதியத்துக்கு மேலே தான் சாப்பாடு. 12:30க்கு சாப்பிடுவோம் எப்போதுமே. என்னென்ன சாப்பிடுவோம், என்னென்ன சமையல் கூட எங்களுக்கு தெரியாது. அது எல்லாமே வீடியோவில் காட்டுறோம். காலையில் எப்போதுமே ஒரு டீ ஒரு வடையோடு அப்படியே ஸ்டாப் பண்ணிக்குவோம். இவங்களும் சாப்பிடாம தான் இருக்காங்க. டீயும் ஒரு வடையோடு அப்படின்னு பாட்டிக்கிட்டாங்க. சரிங்களா? அப்புறம் தம்பியை கூப்பிட்டு வெளியெல்லாம் போயிட்டு அவன் ஒரே அடம் பிடிப்பேன், இப்படி தான் அடம் பிடிச்சிக்கிட்டே இருப்பான். அப்புறம் வெளியெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இனிமேல் மதியத்துக்கு என்ன சாப்பாடு செய்கிறதுங்கிறத அப்படிங்க கண்டினியூ பண்ணிக்கலாம்.
தெரியல, இனிமேல் தான் பார்க்கணும். ஒரு ப்ரொமோஷன் வீடியோ இருக்குது, அதை 2-3 எடுக்கணும்.
என்னன்னு தெரில. ஆமாம், சரி ஓகே, அப்படியே கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறையா பேர் தென்காசியில் எப்படி இருக்குது அப்படிலாம் கேட்டேன். இந்த சைடு தண்ணியே கிடையாது. வேறு வேறு இடத்துல வீடெல்லாம் விழுந்திருக்கு தென்காசியில். பட் அங்கெல்லாம் போக முடியல. நிறைய இடத்துல இந்த மாதிரி நடந்திருக்கு. ரெண்டாவது தூத்துக்குடி திருச்செந்தூர் தான் ரொம்ப தண்ணியிலே இருக்குது. இன்னமும் வெயில் அடித்து மழை நின்றுச்சு. வெயில் அடிச்சுமே தண்ணி போகிறதுக்கு இடம் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. தெரிய மாட்டேது எங்களுக்குமே. நம்ம தென்காசியில் இருக்கனால. எங்கள் சைடு மழை பெஞ்சால் மட்டும் தண்ணி அப்படியே போயிட்டே இருக்கும். ஃபுல்லாக ரோடே தெரியாத அளவுக்கு தண்ணி போயிட்டே தான் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு 2 நாளாக மழை பெய்யல. இன்னைக்கு கொஞ்சம் லைட்டாக வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. அப்புறம் வந்து மதியம் என்ன சாப்பாடு என்னங்கிறது வந்து மேடம் தான் சொல்லுவாங்க வீடியோவில். அதை அப்புறம் பார்த்துக்கலாம்.
என்ன சாப்பாடுன்னு தெரில, பட் ஆக்கணும் இனிமே தான் பார்க்கலாம்.
எஸ், பார்க்கலாம். சொல்லுங்க அருள்மொழி,
சமையல் பண்ண போகிறோம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து நம்மளோட லெக்சரல் சேனலில் ஒரு vlogலேயே ஒரு சமையல் வீடியோ நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க.
என்ன குழம்பு வைக்க போகிறீங்க?
இன்னைக்கு வந்து புளிக்குழம்பு. அம்மா சாதம் பொங்கிட்டாங்க, காய்கறி மட்டும் வெட்டி கொடுத்துட்டாங்க எனக்கு. நான் வந்து புளிக்குழம்பு இப்போ உருளைக்கிழங்கு கூட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிறோம். நம்ம நேற்று வந்து என்ன வச்சோம் லட்சுமா?
நேற்று புளி சாதம், எனக்கு பிடிச்ச சாதம், துவையல் நிறையவே சாப்பிட்டீங்க.
புளி சாதம் வச்சேன். அவங்க கொஞ்சம் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு புளி சாதம் வச்சேன். ஸோ அதே மாதிரி அதுக்கு முந்தின நாள் வந்து சாம்பார் சாதம் வச்சேன். மொத்தமாக குக்கரில் போட்டு சாம்பார் சாதம் வச்சேன். அதுவுமே அவங்க விரும்பி சாப்பிட்டாங்க. முருகா
ஆமாம் முருகா, புளிக்குழம்பு பண்ணுங்க, அப்புறம் வீடியோ எடுத்துக்குவோம்.
புளிக்குழம்பு வந்து வைக்க போகிறேன்.
வைங்க.
ஸோ எனக்கு வந்து விரதம் தான், விரத சாப்பாடு தான் லட்சுமணனுக்கு ஃபுல்லாக, லட்சுமுருகனுக்கு, முருகாவுக்கு.
இவங்க கறி குழம்பு சாப்பிட்றாங்க, நாங்கள்
ஸோ இப்போ எல்லாத்துக்குமே இது அவங்க விரதம் விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். தென்காசியில் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்க வெளியில். காலையில் கொஞ்சம் வெயில் அடிச்சுச்சேன்னு சந்தோஷப்பட்டோம், அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு.
மழை அடிக்காம.
புளிக்குழம்புக்கு வந்து வெந்தயம் போடுவாங்கல்லம்மா.
ம்.
நம்ம வந்து
சுத்தபத்தமாக பண்ணு.
சுத்தபத்தமாக தான் முருகா பண்ணுறேன். உங்களை மாதிரியே முருகா.
காலைல குளிச்சியா?
யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குறீங்க முருகா? நீங்கள் குளிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு.
நாங்களாம் வெள்ளனையாவே குளிச்சிருவோம்.
யார் நீங்கள்? எத்தனை மணிக்கு எந்திரிச்சு குளிச்சீங்க?
இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு, இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. பட் நாள் சீக்கிரமாக குளிச்சிருவோம். இன்னைக்கு ஒரு 8 மணிக்கே நம்ம குளிச்ச மாதிரி இருந்துச்சு.
இதில் சமைக்கிறதுல என்ன டிஃபிகல்ட்டான டாஸ்க்னா உப்பு இருக்கான்னு பார்க்க முடியாது. எந்த ஒரு டிஷ்லையுமே இவங்க சாப்பிட்றதுனால எச்சி வைக்க.
உனக்கு சமைக்கவே தெரியாது.
யாருக்கு?
சமைக்க உப்பு, சமைக்க உப்பு
சாப்பிடாதீங்க, சாப்பிடாதீங்க, சாப்பிடாதீங்க. சமைக்கவே தெரியாதான்.
அப்படி கிடையாது.
அப்போ முந்தா நேரத்து வச்ச சாம்பார் சோதம் விரும்பி சாப்பிட்டாங்க. ஏன் சாப்பிட்டீங்க?
நீ வச்ச சாப்பாடு நல்லா இருக்கும், நல்லா சாப்பிடுவீங்க.
அப்படி கிடையாது, பொண்டாட்டி வச்சா சாப்பிட்டு தான் ஆகணும்.
அப்படிதான்,
அது ஒரு நிர்பந்தம்.
அதான் என் தலையெழுத்து.
அது தலையெழுத்தா? பாவி முருகா.
அப்படி கிடையாது. அருளை எப்பவும் பண்ணால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவா, நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும் சாப்பிடு.
டிஃப்ரெண்டா பண்ணுவாங்க, டிஃப்ரெண்டான டேஸ்ட் உங்களுக்கு தெரியும் முருகா.
ஆமாம், ஏன்னா நீ வைக்க மாட்ட, அடிக்கடி சமைக்க மாட்ட. அத்தை எப்போதுமே சமைக்கிறவங்களா அது எனக்கு சாப்பிட்டு பழகிடுச்சு. இவ எப்பயாவது ஒரு தடவை சமைக்கும் போது அரை குறையாக பண்ணுவாங்க, பட் இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
எப்பயாச்சும் சாப்பிட்றதுனால உனக்கு கொஞ்சம் இதா இருக்கும். அரை குறையாதான் பண்ணு. வேற சமைக்க தெரியாது எனக்கு.
ஒத்துக்கிட்டா சரி.
ஒத்துக்கிட்டேனே, நான் தான் ஒத்துக்கிட்டேனே. மற்றவங்கள மாதிரி எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு நான் சுத்தலை.
ம் ம்.
சரியா முருகா?
சரிங்க முருகா, சமைங்க. நீங்கள் உங்கள் வேலையை கரெக்டாக பாருங்கள் முதல்ல ஒழுங்கா.
ஓ, இப்படி மாலை போட்டதுனால திட்டவும் முடியலை, அடிக்கவும் முடியலை.
ஆமாம், அப்பவும் அடித்து அடிக்கிறாளே.
2-3 வாட்டி அடிச்சுட்டேன். 2-3 வாட்டி பழக்க தோசத்துல அடிச்சுட்டு சாரி முருகா,
நான் இதுவரையும் அவளை திட்டவும் இல்லை, கோவப்படவும் இல்லைப்பா.
சாரி முருகா, சாரி முருகான்ட்டேன்.
நம்ம சாந்தமாக இருந்துக்க வேண்டியதுதான். நான் மேடம் வந்து அப்படி கிடையாதுல்ல.
அப்படி கிடையாது முருகா.
முருகர் அடிக்கடி வேலை தான் வாங்குறாங்க.
நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, வேண்டாம் வீடியோல வேண்டாம், உங்களை அசிங்கப்படுத்த நான் விரும்பல.
அதான். ம். பரவாயில்ல, நான் அதெல்லாம் கவலைப்பட மாட்டேன். சொல்லுங்கள். நீங்கள் தான் அதுக்கெல்லாம் கவலைப்படுவீங்க. நாங்கள் அந்த இதெல்லாம் செய்வோம்.
முருகர் என்ன பண்ணுவாருன்னா,
ம். முருகர் அவர் அமைதியாக தான் இருப்பார்.
இப்ப அவரோட வேலையை நான் பார்க்கணும்னு அவர் நினைப்பாரு. ஆனா எனக்கான வேலையை அவர் பார்க்க மாட்டாரு. அது ஒண்ணு எனக்கு கோவமா வரும் பாத்தீங்களா?
நான் ஏன் முருகா பார்க்கணும்?
அதான். ஆனா ஏன்னா அவருக்கான வேலையை நான் பார்க்கணுமா, ஏன்னா நான் அவரோட பொண்டாட்டியா பொம்பளையா, அதனால அந்த வேலை பார்த்துதான் ஆகணுங்கிற ஒரு நிர்பந்தமா எனக்கு.
அப்படி கிடையாது.
நீங்க சொல்றதா நான் சொல்றேன் முருகா, அது நிர்பந்தமா.
முருகாவுக்கு நேற்று முடியலை, அந்த ஒரு காரணம் தான்.
ஆனா எங்களோட வேலையை அவர் பார்க்க மாட்டாரா? ஏன்னா அவர் ஆம்பளையா.
<laughs>
அவர் தான் சொன்னாரு, அதை தான் சொல்றேன்.
அது எல்லாரும் என்ன, அது அது எல்லாருக்குமே தெரியுமே.
அது தப்பு, அது எனக்கு பிடிக்காது. ரெண்டு பேரும் ஒன்னா பார்க்கணும்னு தான் எனக்கு ஆசை.
அதான் இயல்பான ஒரு விஷயம்னு.
அது இயல்பு, இந்த ஜெனரேஷனுக்கு வேண்டாம்.
நான் மாலை போட்டிருக்கேன், காலையிலையும் சாயங்காலம் குளிக்கிறேன், குளிருது, தென்காசி கிளைமேட்டு தெரியும், ஆல்ரெடி மழை வந்திருக்கு, முடியாமல் இருந்தேன் நேற்றெல்லாம்.
அப்படி கிடையாது முருகா. முருகா உங்க கூட தான் நானும் குளிக்கிறேன், உங்க கூட தான் நானும் சாயங்காலம் குளிக்க வேண்டாம்னு தான் சொல்றேன் முருகா.
நான் நீ சாயங்காலம் குளிக்க மாட்டேய, சாயங்காலம் சுத்தபத்தமாக இருக்க மாட்டியா?
உங்களை சும்மா மூஞ்ச கை கால் கழுவுங்க.
சாயங்காலம் குளிப்பேன். அதெல்லாம் முருகருக்கு வந்து 24 மணி நேரம் சுத்தபத்தமாக இருக்கணும்.
இப்ப வெயில் அடிச்சா பரவாயில்ல, மழை எப்படி பெய்யுது பாருங்க வெளியில.
பரவாயில்ல, நீங்களாம் சுடு தண்ணி வச்சியா குளிச்சேன், பச்சை தண்ணி தானே குளித்தேன்.
நீங்க பச்சை தண்ணியில
நீங்க நானும் தானே பச்சை தண்ணியில குளிச்சேன்.
உங்களையும் நான் வந்து பச்சை தண்ணியில் குளிக்க சொல்லல முருகா.
என் கணவர் முருகர் என்ன பண்றாரோ அதை நான் பண்ணுவேன், அவ்வளவுதான்.
நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து
பேசுங்க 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 முருகா.
வாய் அடைக்கிறீங்க முருகா, வாய் அடைக்கிறீங்க முருகா, வாய் அடைக்கிறீங்க. முடியலை, உங்கள்கிட்ட பேச முடியல முருகா.
உங்களுக்காக தானே. சரி, நானும் கீழே படுக்கிறேன்னு சொன்னேன், வேண்டாம் நீ மேலே படு அப்படின்ட்டாங்க.
நான் நிம்மதியாக படுக்கிறேன், கீழே படுத்தாலும் நிம்மதியாக படுக்கிறேன்.
ஓ சரி, நானும் நிம்மதியா.
ஒரு மாதம் கழிச்சு மேலே பாம.
நீங்க வேண்டாம், நீங்க நிம்மதியா இருக்கீங்களே, நீங்க கீழேயே நிம்மதியா படுத்துக்கோங்க.
இல்லை, ரொம்ப மிஸ் பண்ணுறேன், ரொம்ப மிஸ் பண்ணுறேன் உன்னைய.
இல்ல வேண்டாம் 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 வேண்டாம். எதுக்கு நீங்க மிஸ் பண்றீங்க?
இங்கே தூக்கம் வர மாட்டேங்குதே எனக்கு. கைக்கு தலையில இல்லாத வச்சா தானே, தலையில கை வைக்கணும், கையில்.
தலையில கை வைக்கணும், முதுகுல கை வைக்கணும் இந்த முருகருக்கு.
ஆமாம், எஸ், ஆமாம், இந்த முருகருக்கு வச்சாதான் தூக்கமே வரும். என்ன பண்ண,
பாருங்க எப்படிலாம் இருக்காங்கன்ட்டு. நான் அதான் இவங்க அம்மாட்ட கேட்டேன், யார்ட்டா மஞ்சுட்ட கேட்டேன், உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி தூங்குனாரு அப்படின்னு கேட்டேன். இல்லை தூங்கிடுவாரேன் தூங்கிடுவானே அப்படின்னு. முதுக தொடாம முதுகத்தொடவு முதுகத்தடவு கையை தடவு காலை தடவுங்காரே எப்படி அப்படின்னு சொன்னது. அதுக்கப்புறம் மஞ்சு சொல்றாங்க, ஆமா மண்டையில கை வச்சோன்னா கை வைக்கணும்பா அப்படிங்காங்க. முடியல.
அது சின்ன வயசுலேருந்தே ஒரு ஐதீகமான ஒரு உடல் பயிற்சி மாதிரி
ஐதீகமான உடல் பயிற்சி. ஸோ நிறைய பேர் போன வீடியோவில் மூக்குத்தி கேட்டிருந்தீங்க, அக்கா அழகா இருக்கு நீங்க.
பழக்கமாயிடுச்சு.
இது வந்து கவரின் மூக்குத்தி. அந்த மூக்குத்தி என்னாச்சுன்னா திருக்கு வந்து உள்ளேயே ஒடிஞ்சு போச்சு. ஏற்கனவே நெளிஞ்சிருந்தது.
வைர மூக்குத்தி அது 4000 ரூபா. அது 4000 ரூபா.
என்ன பண்றது, அது ஆல்ரெடி நெளிஞ்சிருந்தது. அதை வந்து முருகர் வந்து எடுத்து கொடுத்தாரு லட்சுமணன். அது திரும்பியும் என்னாச்சுன்னா திரும்ப நெளிஞ்சு உள்ளேயே திருக்கு உடஞ்சு போச்சு. அது எப்படின்னு தெரியல.
அவங்களுக்கு மூக்குத்தி வேணும், அதுக்கு ஏதாவது ஒரு சறுக்கு உடச்சாச்சு.
எனக்கு வேண்டாம், நீங்க வாங்கி கொடுத்தா நான் வாங்க போறது இல்லை. இந்த கவரிங் போட்டு பார்ப்பேன், புண்ணு வந்துச்சுன்னா அப்படியே விட்டுருவேன்.
மூக்குத்தி வாங்கணும்.
வேண்டாம், இவ்வளோ தூரம் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு வேண்டாம் முருகா, மூக்குத்தி எனக்கு வேண்டாம்.
இப்படிதான் இப்போ வீடியோவில் சொல்லுவாங்க.
அதுவும் நியூ இயருக்கு எனக்கு மூக்குத்தி வேண்டாம். எனக்கு நியூ இயருக்கு வேண்டாம் மூக்குத்தி.
அப்போ எப்போ வேணும்?
நியூ இயருக்கு வேணும்னா வேண்டாங்க,
நியூ இயருக்கு வாங்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
அது மூக்குத்திலாம் கம்மியாக தானே வரும், அது வாங்கிக்கலாம்.
ஸ்டாண்ட் வச்சீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கலாம், மக்கள் பார்ப்பாங்க.
நம்ம சமைக்கிறலாம் யாரும் பார்க்க மாட்டாங்க.
நீங்க சமைக்க வேண்டாம்,
நீங்கள் சமைங்க, நீங்கள் சமையலை பற்றி நம்ம பேச ஒரு 5 நிமிஷமும் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கு. நீங்கள் சமைங்க. சரி, நாங்கள் உங்களை வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணல, நாங்கள் வந்து போய் ரெஸ்ட் எடுக்கிறோம்.
சமையல் பண்ணி பேசல நம்ம.
பாய்.
நீங்க என்ன ரெஸ்ட் எடுக்க போறீங்க?
நான் போய் ஃபோன் நோண்ட போகிறேன், அதாவது போர் அடிக்குது.
போன் நோண்டுவீங்க தெரியும் முருகா. அங்க குட்டி முருகர் கத்துறாருன்னு நினைக்கிறேன், போய் பாருங்க எதுக்கு கத்துறாருன்னு. அப்படியே கேமராவை கொண்டு போங்க.
குட்டி முருகா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, இந்த
என்ன பண்றா?
செல் அத்தை இருக்காங்க, செல் நோண்டிக்கிட்டு இருக்காங்க.
அத்தை இருக்காளா? அம்மாவா?
சரி ஓகே, கிளைமேட் மாறினால கேமரா குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதனால் வீடியோவை கட் பண்ணிவிட்டு சற்று நேரத்தில் கழித்து வந்து வீடியோ எடுக்கிறேன்.
எஸ்.
ஓகேங்களா?
ஒழுங்கா புளிக்குழம்பு பண்ணுங்க, சாப்பிட்ற மாதிரி.
பாருங்க, குழம்பு வந்து ஒரு வழியாக வச்சுட்டேன். கொதிக்கணும் கொஞ்சம். பார்த்தீங்கன்னா தெரியும், புளிக்குழம்பு நம்ம எப்பயும் வைக்கிற மாதிரி புளிக்குழம்பு தான் வச்சுருக்கோம். சோறு வந்து வெந்துக்கிட்டு இருக்கு, வேகட்டும்னு சொல்லி விட்டாச்சு. உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் குழம்பு வந்து வெந்ததும் நம்ம உருளைக்கிழங்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. நம்ம முருகர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதோ படுத்துட்டார். இதுதான் அவருக்கான பிளேஸ். இங்கே தான் அவர் தூங்குவார். இங்கே கட்டில் நான் தூங்குவேன். ஹாலில் படுக்க வேண்டான்ட்டேன் நான் தான். ஏன்னா ஹாலில் படுத்தோன்னா ரொம்ப குளிரும். அந்த ஒரு ரீசனால ஹாலில் படுக்க வேண்டாம் முருகா, நீங்கள் இங்கேயே படுத்துக்கோங்க, நானும் வேணால் பக்கத்தில் கீழே படுத்துக்கிறேன் இந்த சைடு அப்படின்னு. வேண்டாம் நீ மேலே படு அப்படின்ட்டார் முருகர். முருகர் சொல்லு கேட்கணும்ல நம்ம. முருகா
சாப்பாடு கேட்டியா இருக்குமா?
புளிக்குழம்பு வச்சாச்சு முருகா. ஆத்தாடி மூக்கு சரியுது வச்சா.
போலியாமா?
ஆமாம் முருகா, புளிக்குழம்பு வச்சு விட்டேன்.
சரி, சாப்பிடுவோம், மணி பசிக்குது எனக்கு.
உருளைக்கிழங்கு கூட்டு வைக்கணும் முருகா.
சரி சரி, வச்சுட்டு போய் சாப்பிடு, தனியாக போகணும்.
ஐயோ என்ன முருகா நீங்கள். சரி வாங்க சமைப்போம்.
முருகா, சமையல் கரெக்டாக பரிமாறுங்க முருகா. உருளைக்கிழங்கு சாதம்,
சூடு சாதம்.
புளிக்குழம்பு. ஓகே, சாப்பிட்ருவோம்.
இப்போ கடைக்கு போகிறதுக்கு எப்படிலாம் ரெடி ஆகியிருக்காரு பாருங்க தர்ஷனை.
ஆஃபர் தானே ஆஃபர் தான்.
அவங்க அப்பா பாடா படுத்துவான். எங்கம்மா போனோம்?
எங்க போனோம்? எங்க போனோம்? உனக்கு தான் காய்ச்சல் அடிக்கல, சரியாயிடுச்சா? காய்ச்சல் சரியாயிடுச்சா? இன்னும் அப்பா கொடு.
சரி அப்பாவுக்கு அப்பா கொடு, அப்பதான் கூட்டு போகும். ஆஹா
அப்பா கூட்டு போக மாட்டேன். அப்பா கூப்பிட்டா கூட்டு போறேன். எங்க போகணும்? எங்க போகணும்?
எல்லாரும் லட்சம் திட்ட போறாங்க, எதுக்குன்னே தச்சுக்குட்டி அழ வைக்கீங்க. ஆனா அவன் அழலை, ஆனா அவன் அழமாட்டான்.
அவன் அழல, அவன் அழவானா?
அடி அப்பாவை அடி. அடிக்க மாட்டான், ஏன்னா அப்பா கூட்டு போகாதுல.
அடிக்க மாட்டான்.
சோக்கு வடியுது.
சரி போவோம் போவோம். உன்னை தாத்தா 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 கேட்டார்ரா உன்னைய. மதுரை தாத்தா கேட்டார். ஆளாத ஆளாத, போவோம். போமா போமா. இப்ப பாருங்க, வெளில கூட்டோன்னே எப்படி சிரிப்பா மட்டும் பாருங்க. போமா போமா வா.
ம் ம் ம்
இப்ப பாரு, வண்டி சாவி எடுத்தோன்னே என்ன போய் வண்டியில ஏறி போனோன்னே எப்படி சிரிப்பா பாருங்க. வண்டி சாவியாம்மா எங்க இருக்குமா?
வண்டி சார் அவனே காட்டுறான்.
இந்த இருக்காமா? இப்ப அந்த சவுண்டே இருக்காது பாருங்க. இந்த இருக்குமா? போமாமா?
என்ன சார் திறக்க முடியல, டைட்டாக இருக்குது.
மழை பெஞ்சனால.
இங்க பாருங்க பைரவனை, மழை பாருங்க. ஸோ செம.
எங்கம்மா வண்டி எங்க இருக்குமா?
என்னது வண்டி எங்க இருக்கா?
வண்டி எங்க இருக்கு? வண்டி எங்க
எப்படி இருக்கீங்க பார்த்தீங்களா?
வண்டி எங்கே இருக்குது தர்சா? சரி தர்சா, நீ அம்மாட்ட போ, நான் போயிட்டு வரேன் கடைக்கு.
வா. சரி சரி போயிட்டா.
போ போ போ, நீ அம்மாட்ட போ.
சரி போயிட்டா போயிட்டா. மாலையை பிடிக்காம பார்த்துக்க.
எங்கம்மா தர்சா? உன் வண்டி எங்க? வண்டி எங்க? வண்டி எங்க? வண்டி எங்கன்னு கேட்டேன்.
ஆயா இருக்கா தர்ஷா? சொல்லுவானே தண்ணியா இருந்தா ஆயி.
இப்போ அம்மா நோ, ஒன்லி அப்பா. அப்பா.
தர்ஷா அம்மா எங்க உட்கார? பாத்தீங்களா பின்னாடி உட்காருமா. அம்மா எங்க உட்காரணும்? அம்மா எங்க உட்காரடா செல்லம்? ஏய்
தர்சா பாய் சொல்லிடு, அம்மாவுக்கு பாய் சொல்லு, பாய் சொல்லு தர்சா.
கூட எடுக்காம எதுவும் எடுக்காம போற பையில வச்சுக்கிறியா? சரி பாய்டா. அவ்வளோதான். அவர் ஒரு இப்படி போகணும் அவருக்கு இப்போ உடனே. போச்சு போச்சு. டுகு டுகு டுகு.
பாய்.
பாய் டி. அங்கே மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. செம்மையாக மழை பெய்யுது. காலையில் வெயில் அடிச்சது, இப்போ திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
மழை பெஞ்சு இந்த குளிக்கணும்னா நீ குளிச்சிட்டியா?
மூஞ்சி தான் கழுவணும்.
வேற
காலையில் குடிச்சிட்டேன் போதும்.
வெளியில போகணும், வெளில போகணும், எல்லாரும் அழுதுக்கு இருந்தாங்க. நல்ல வேலை வெளியில உட்கார வந்து வெளியில வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதான் வெளியே வச்சாச்சோ.
கேட்க மாட்டேங்கிறானே, இருந்தா தானே. வந்ததும் சரியில்லை, வாட்சதும் சரியில்லாம.
ஆ வந்ததும் நல்லா தான் இருக்குது, வாட்சதும் சூப்பராக தான் இருக்குது.
அருமையாக தான் இருக்குது வந்தது, அருமையாக இருக்கிறது வந்தது.
வாட்சதும் நன்றாக தான் இருக்கு. நீங்கள் தானே சார் தேடினீங்க, நீங்கள் தானே சார் வந்தீங்க, நீங்கள் தானே சார் ப்ரப்போஸ் பண்ணீங்க, கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரே.
சார் சொன்னீங்களே சாரி. அம்மா அடி தசா, அம்மா அடிச்சிரு, அம்மா அடி, அம்மா அடி, அட்றாமா அட்ரா அடி. அப்பாக்கு அப்பா கொடுத்துங்க, அப்பாக்கு அப்பா கொடுத்துரு, அப்பா கொடுத்து, அப்பா கொடுத்து, அப்பா கொடுத்துரு, இன்னொன்று கொடுத்துரு, இன்னொன்று கொடுத்துரு.
ஸோ ஈவினிங் வந்து மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அப்படியே போய் லட்சுமி வந்து ஈவினிங் குளிச்சுட்டாங்க. ரெண்டு வேளை குளிக்கிற மாதிரி அவங்க மாலை போட்டதுலேருந்து. அதனால் ஈவினிங் வந்து சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ மார்னிங் என்ன ப்ராசஸோ அதே தான் ஈவினிங்குமே. பத்தி சூடெல்லாம் சாமிக்கு காமிச்சிட்டு கும்பிட்ற மாதிரி தான் அவங்க. நம்ம தர்ஷ்குட்டியுமே என் பக்கத்தில் தான் இருந்தார். ஸோ அவருக்குமே தீபாரணை எல்லாமே காமிச்சாங்க அவங்க. நம்ம தர்ஷ்குட்டிக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் கொஞ்சம் பயத்தோடு உட்காந்து பார்ப்பார் இந்த பாட்டை. இந்த பாட்டு போட்டால் அவ்வளோ அமைதியாக உட்காந்து பார்ப்பான். இந்த பாட்டு ஒரு தெய்வீகமான பாட்டாக இருக்கேன், அதனாலயா இருக்கும் மேபி.
சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. மணி கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி, ஒரு 7 மணி இருக்கணும் வைங்களேன். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சாப்பாடு தான்.
7 மணி தான் சாப்பிட போகிறோம். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
சப்பாத்தி வாங்கிட்டா, ஆமாம் நான் சப்பாத்தி வாங்கிட்டு வரலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். ரொம்ப நாளாச்சு சப்பாத்தி சாப்பிட்டு. ஸோ நைட்டு வந்து டிஃபன் வந்து சப்பாத்தி, தம்பிக்கு இட்லி வாங்கி கொடுத்துருவோம், நாங்கள்லாம் சப்பாத்தி சாப்பிட்ருவோம்.
ஆமாம்,
ஸோ இன்றைக்கி விலாக் வந்து நல்லபடியாக சிறப்பாக முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், தயவு செய்து, சரிங்களா?
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சரி, நமக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எளிய கப்பல்ஸ் லெக்சரல்.
உங்களுடைய லைக்கபிள்ஸ் லெக்சர்.
Bye bye.
பாய்.